அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, பெண்கள் பிள்ளை பெற்ற உடனே அழகு போயிடும் அப்படின்ட்டு அவங்க என்ன செய்வாங்க, குழந்தைகளுக்கு பால் கொடுக்க மாட்டாங்க. குழந்தைகளுக்கு பால் கொடுத்தா அழகு போயிடும் அப்படின்ட்டு. ஸோ அந்த அழகை அவங்க எங்கே நீங்கள் இது பண்ணுறாங்க அப்படின்னா, முக அழகு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு தான் இந்த பிரச்சனை. இதுக்கு அந்த காலத்திலேயே, அதாவது அந்த காலத்திலேயே இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அதுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, பிரசவமான, நல்லா பாருங்கள், நல்லா காமிக்கிறேன், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பிரசவமான பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு முக பிரசாலன கசாயம், அதாவது பிரசவித்த ஸ்திரீகளுக்கு மட்டும் அப்படின்ட்டு என்ன அப்படின்னா, கொண்டக்கடலை பருப்பு, மொச்சை பருப்பு, ரவை கோதுமை, நிசாஸ்தா, முள்ளங்கி விதை, இவைகளை வகைக்கு ஒரு பழம் வீதம், அதாவது ஒரு பழம்ங்கிறது 35 கிராம், 4.5 படி ஜலத்தில் போட்டு அரைப்படியாக சுண்ட காய்ச்சி தினம் இரு நேரம் முகத்தை அலம்பி வர முகம் கண்ணாடி போல் பளபளப்பாய் கண்களை பறிக்கத்தக்க அழகோடு விளங்கும். இதுவரை நீங்கள் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை விட இது மிக மிக எளியதாக இருக்கா இல்லையா? ஸோ நல்லா கவனமாக கேளுங்க. இந்த சரக்குகளையே சமமாக கொஞ்சம் கல்வத்திலிட்டாவது அம்மிக்கல்லிட்டாவது பால் விட்டு நெய்யில் அரைத்து சிறிது நேரம் முகத்திற்கு பூசி வைத்து மேல் கூறப்பட்ட கஷாயத்தால் அலம்புவதும் உண்டு அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் என்ன செய்றீங்க, கடையில் உள்ள பாக்கெட் பாலை வாங்கிடக்கூடாது. இதே நேரத்தில் மாட்டினுடைய பால், மாட்டினுடைய இந்த மாதிரி இதுக்காக என்ன செய்யணும், பசுமாட்டினுடைய பால் எங்கே கிடைக்குதோ அங்கே போய் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த கொண்டக்கடலை பருப்பை என்ன செய்யணும்னா, நல்லா கவனமாக கேளுங்க. கொண்டக்கடலை பருப்பு, மொச்சை பருப்பு, இதை என்ன செய்யணும், முள்ளங்கி விதை, இந்த மூணையும் என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு முன்னாடியே ஊற போட்டுறணும். அப்போத்தான் இந்த கொண்டக்கடலை என்ன செய்யும், முளைப்பு திறன், கொண்டக்கடலையும் மொச்சக்கொட்டையும் முளைப்பு திறன் கிடைக்கும், இந்த முள்ளங்கி விதையும் முளைப்பு திறன் கிடைக்கும். அப்போ முளைகட்டிய இந்த கொண்டக்கடலை, மொச்சக்கடலை, ரவை, இந்த முள்ளங்கி விதை என்ன செய்யணும், புரோட்டீன் சத்தை பெண்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அப்போ இந்த முகத்தில் உள்ள இந்த சுருங்கி போதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு இது வந்து சூப்பர். இது பிரசவமான பெண்களுக்குன்னு இவங்க போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாரும் இதை ஏன் பயன்படுத்தக்கூடாது? அதனால ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை இந்த முகம் ஜொலிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.